வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, கத்தரிக்காய் முருக்கங்காய் போட்ட காரக்குழம்பு தான் பார்க்க போகிறீங்க. உண்மையாகவே பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது எப்படி இருக்குன்னு சொல்லி உண்மையாகவே பா அவ்வளவு அருமையான ஒரு ருசியானது. நம்ம ஒயிட் ரைஸு, புட்டு, இடியப்பம், சப்பாத்தி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் உறவுகளே. நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் போட்டுப்போம். அடுத்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை போடுவோம். கூடவே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அப்புறம் உரிச்சு வச்ச ஒரு ஏழு ஏழு எட்டு பூண்டு. எப்போ காரக்குழம்பு வச்சாலும் பூண்டு போட்டு வைங்க, டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை போடலாம். தக்காளி பழம் நல்லா வேகட்டும். இது வந்து தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்கு நம்ம சால்ட்டு போடுவோம். ஓகே, இப்போது தக்காளி பழம் வேகிறதுக்காக நம்ம சால்ட்டு போட்டுருக்கோம்.
இப்போது தக்காளி பழம் ஓரளவுக்கு நமக்கு வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் முருக்கங்காயும் கத்தரிக்காயும் போட்டிருக்கோம். நீங்கள் உருளை உருளைக்கிழங்கு மாங்காய் போட்டுக்கலாம். ஆனால் கத்தரிக்காய் முருங்கங்காய் பண்ணும்போது டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கட் பண்ணி வச்சுருக்கோம் கத்தரிக்காயும் போட்டாச்சு. இதை வந்து வதக்கும், லைட்டாக வதங்கட்டும். தண்ணி விட்டுறாதீங்க, அந்த எண்ணெயிலே இது வந்து நல்லா வதங்கட்டும். கூடவே இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். அப்புறம் மசாலா தூளும் போட்டுக்கலாம். நம்ம குழம்புக்கு வச்சுருக்க மசாலா தூளையும் இதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுப்பு வந்து மசாலா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயுமே அடுப்பு வந்து ஸ்லோ ஸ்லோவாக வச்சு கொடுங்க. இல்லாட்டிக்கு மசாலா வந்து அடி பிடிச்சிரும். அதனால் நம்ம ஸ்லோவாக வச்சு நம்ம இதை வந்து நல்லா வதக்குவோம். மசாலா வந்து நல்லா வத மசாலா வந்து காய்கறிகள் எல்லாம் நல்லா சேரட்டும். இப்போ இதை வந்து நல்லா நல்லா சிம்மில் வச்சபடியாக அடி பிடிக்கல. காய் கத்திரிக்காயெல்லாம் வருங்க லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை வந்து அவி காய் வந்து அவிய வச்சிடலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு நான் புட்டுக்கு செய்கிறபடியாக கொஞ்சம் தண்ணியாக நான் பண்ணுறேன். அது அவிஞ்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியிலேயே நல்லா அவியட்டு இதை வந்து நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி விட வேண்டியதான். ஆல்ரெடி சால்ட்டு போட்டிருக்கோம்ல, அதை நம்ம அவிஞ்சு வந்ததுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இதை மூடி போட்டு மூடி விடலாம். நல்லா அவியட்டும். மூடி இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. மேலே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்காம அப்படியே விட்டுறணும். அப்போ தான் அந்த காயெல்லாம் நல்லா வந்து பாருங்கள், எண்ணெய் எல்லாம் மேலே திரஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதில் வந்து நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸை விட பாதியான புளிக்கரைசல் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். அதைத்தான் இதில் ஊற்றுறேன். நம்ம காய் வேகத்துக்கு முன்னாடி ஊற்றிட்டோம்னா காய் வந்து அவிய லேட் ஆகும். அதனால் காய் அவிஞ்சதுக்கு அப்புறமா அதை ஊற்றி ஒரு கொதி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து தேங்காய் பால் வந்து ஊற்ற போகிறேன். இப்போ இது கொதிக்கட்டும். பார்த்தீங்களா, இப்போது நல்லா புளி வந்து கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம புளி அரைச்சி வச்சுக்க தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம இதை வந்து மூடி விடலாம். தேங்காய் பால் வந்து கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறமா தான் குழம்பு வந்து ரெடியாகும். சரி, இப்போ நல்லா குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தேங்காய் பால் விட்டதுக்கப்புறமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு குழம்பு. உண்மையாகவே காரக்குழம்பு பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு தொடர்ந்து தொடர்ந்து கொடுத்து சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் ரொம்ப நம்புகிறேன். இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறுபடியும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.